அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூ ஹுரைரா அப்படின்ற சஹாபி நம்மள நிறைய பேருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா அதிகமான ஹதீஸ் அறிவிச்சிருக்காரு. ரசுல்லா கட்டித்தந்த அவ்வளோ ஹதீஸ்கள் இந்த சஹாபி அறிவிச்சிருக்காரு. ஆனால் இப்போ ஒரு எடுத்துக்கங்களேன், அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மார்க்கம் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைஞ்சி கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அபூபக்கருக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய கால இடைவெளின்னு சொன்னால் 20 வருஷம் மார்க்கத்து இஸ்லாமிய மார்க்கம் வந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த சஹாபி ஏற்றுருக்கார். இது ஆல்மோஸ்ட் ரசுல்லாவுடைய கடைசி தருணங்களான ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கிட்டதான் இந்த சஹாபி ரசுல்லா கிட்டேயே இருந்திருக்காங்க. நெருக்கி ஒரு 3 வருஷம் தான் ரசுல்லா கிட்டேயே இருந்திருப்பாங்க. ஆனா இந்த அபூபக்கர் அலியை விட தன்னுடைய மனைவிமார்களான ரசுல்லாவுடைய மனைவிமார்களான அத்தனை மனைவிமார்களையும் விட இந்த சஹாபி அவ்வளோ ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. அந்த 3 வருஷமும் ரசுல்லாவுடைய தொடர்புலயே இருந்திருக்காங்க. அவ்வளோ ஹதீஸ்கள் அறிவிச்சிருக்காங்க. இவங்க கிட்டேருந்து கிடைச்ச ஒரு பாடம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சஹாபி என்ன செய்யறாங்க அப்படின்னா, மார்க்கத்தை ஏத்துக்கிட்டாங்க இல்லையா, ரசுல்லாவுடைய கடைசி காலமான லாஸ்ட் 3 வருஷம் தான் இருந்திருக்காங்க. இந்த 3 வருஷத்துலயுமே அதிகமா மார்க்க ஹதீஸ்களை சொன்னது மட்டும் இல்லாம தன்னுடைய தாய்க்கும் மார்க்கத்தை எடுத்து சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க அல்லாஹ்வை வணங்குங்க, சிலைகளை வணங்காதீங்க, ரசூலுல்லாவுடைய பேச்சை கேளுங்கன்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் மார்க்கத்தை எடுத்து சொல்லிட்டே இருக்காங்க. இப்படி சொல்லும் போதெல்லாம் அந்த சஹாபியுடைய தாயார் ஏத்துக்கல. ஒவ்வொரு முறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள கத்திட்டே இருக்கிறது, நீ இப்படி பண்ணிட்டியா, அப்படி செஞ்சிட்டியா, அப்படி போயிட்டியான்ற மாதிரி அவங்கள போட்டு திட்டிகிட்டே இருக்கிறதுமா இருந்தாங்க. ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த சஹாபி தன்னுடைய தாய்க்கு எடுத்து சொல்றாங்க. எடுத்து சொல்லும் போது அப்போ அந்த தாயார் சொல்றாங்க, அபூ ஹுரைராவை திட்டுறது மட்டும் இல்லாம சேர்த்து ரசுல்லாவையும் கத்துறாங்க. நீ அவர் சொன்னனால தானே நீ இப்படி போயிட்ட, நீ முகமது பேச்சை கேட்டுட்டு ஆடுறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரசுல்லாவை போட்டு அவ்வளோ கத்துறாங்க. ரசுல்லாவை கத்துனதும் இந்த சஹாபிக்கு மனசுல அவ்வளோ கவலை, குழப்பம். உயிருக்கும் மேல மதிச்சிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய நபிகளாரை பார்த்து என்னுடைய தாயார் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கவலை. இதே வேற யாரும் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல இவர் வேற மாதிரி நான் நடந்திருந்திருப்பேன், இது என்னுடைய தாயாரா போயிட்டாங்களே, இப்போ நம்ம என்ன செய்யறதுன்ட்டு மனசுல அழுவையும் கவலையும் தாங்க முடியாம ரசுல்லாவிடத்திலே போறாங்க. சஹாபாக்களை பொறுத்தவரை எந்த சந்தோஷமா இருக்கட்டும் கவலையா இருக்கட்டும் உடனே ரசுல்லாவிடத்துல தான் போவாங்க. அதே மாதிரி இந்த சஹாபியும் போறாரு, அவ்வளோ அழுகையோட கவலையோட. அவங்களே சொல்லி காமிக்கிறாங்க, வஆத்தைது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன அப்கி, நான் அழுதுட்டே ரசுல்லா கிட்ட போனேன். போய் நான் ரசுல்லா கிட்ட சொன்னேன், யா ரசுல்லா, ஒவ்வொரு நாளும் என்னுடைய தாய்க்கு நான் மார்க்கத்தை எடுத்து சொல்லிட்டே இருப்பேன், அப்பெல்லாம் அவங்க என்ன கத்திட்டே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் எடுத்து சொல்லும்போது என்னோட சேர்ந்து உங்களையும் சேர்த்து கத்துனாங்க. நான் உங்களுடைய விஷயத்துல எதை நான் வெறுப்பேனோ, எந்த மாதிரியான வார்த்தைகள் உங்களை சொல்கிறத நான் வெறுப்பேனோ கவலைப்படுவேனோ அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணி என்னுடைய தாயார் கத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இதை கேட்டு ரசூலுல்லாவுக்கு கோபம் வரல. நாமளா இருந்தோன்னா அந்த இடத்துல என்ன செஞ்சிருந்திருப்போம், எவ்வளோ கோபப்பட்டிருந்திருப்போம், எப்படி நீங்கள் என்ன கத்தலாம், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் என்னை பார்த்து பேசுவீங்களா அப்படின்னு எவ்வளோ கொஷின் கேட்போம். ஆனால் ரசூலுல்லாவுக்கு அந்த இடத்துல கோபமே வரல. அதுதான் நபிகளாருடைய பண்பு. அடுத்து ரசூல்லா கிட்டே அந்த சஹாபி சொல்றாங்க, ஃபதுல்லாஹ யஹ்தி உம்முல் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைராவுடைய தாய்க்கு நேர்வழி கிடைக்கணும்னு எனக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ரசூல்லாவும் அந்த இடத்துல துஆ செய்றாங்க, யா ரப்பி அபூ ஹுரைராவுடைய தாயாருக்கு நேர்வழி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்திலேயே துஆவும் கேட்குறாங்க. ரசுல்லா கிட்ட பேசி சொல்லி காமிச்சு அழுது ரசுல்லாவிடத்துல துஆவையும் பெற்றதுக்கு பிறகு இந்த சஹாபிக்கு ஏதோ ஒரு மனநிறைவு, மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அதனால என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கே திரும்பி போகிறாங்க. போனால் அங்கே டோரு லாக்ல இருக்குது, வீட்டோட கதவு லாக் பண்ணியிருக்கு. அப்போ காலடி சத்தம் இருக்கு இல்லையா, அபூ ஹுரைராவுடைய காலடி சத்தத்தை வச்சுட்டு அந்த சத்தத்தை கேட்டுட்டு அபூ ஹுரைராவுடைய தாயார் சொல்கிறாங்க, ஃபகாலத் மக்கானக் யா அபூ ஹுரைரா, அபூ ஹுரைராவே நீ வீட்டுக்குள்ளே வராத, அங்கேயே நெல்லு அப்படின்ன மாதிரி ஸ்டாப் பண்ணுறாங்க. அவங்களும் நிற்கிறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே ஏதோ தண்ணி யூஸ் பண்ண சத்தம் இருக்கும் இல்லையா, தண்ணி யூஸ் பண்ணால் எப்படி சத்தம் வரும், அந்த மாதிரி சத்தத்தை இவர் உணர்றார். பிறகு அந்த தாயார் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, குளிச்சுட்டு தன்னுடைய ஆடையிலேயே ஒரு சிறந்த புது ஆடையை எடுத்து உடுத்திட்டு வெளியில வந்து அந்த சஹாபியை பார்த்து சொல்றாங்க, யா அபா ஹுரைரா அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அபூ ஹுரைராவே, நான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கிறேன், அல்லாஹ் மட்டும்தான் வணங்கக்கூடியவன், முஹம்மது அல்லாஹுடைய தூதரும் அடியாருன்றதை நான் சாட்சி சொல்கிறேன்ற வார்த்தையை அங்கே சொன்னதும் இந்த சஹாபிக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அவ்வளோ பெரிய சந்தோஷத்தோட திரும்பவும் என்ன செய்கிறாங்க, ரசுல்லாவிடத்துலேயே போகிறாங்க. எந்த நற்செய்தியாக இருக்கட்டும், எந்த கவலையாக இருக்கட்டும், சஹாபாக்கள் எல்லாருமே ரசுல்லாவிடத்துலேயே போய் அதை ஷேர் பண்ணுவாங்க. அப்போ இந்த சஹாபியும் திரும்ப போகிறாங்க. எப்படி போகிறாருன்னா அதையும் சொல்லி காமிக்கிறாரு. ஃபாத்தை தஹுவான அபுக்கி மினல் ஃபரா, நான் சந்தோஷத்தில் அழுதுட்டே ரசுல்லாவிடத்துல போனேன். ரசுல்லாவிடத்துல போய் அபுஷர், யா ரசுல்லா நற்செய்தி பெற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என் தாயார் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டாங்க என்ற விஷயத்த சொல்லிட்டு அந்த சஹாபி இன்னொரு துவாவும் யா ரசுல்லா நீங்கள் எனக்காக செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. முஃமின்களும் எங்களை நேசிக்கணும், என்னையும் என் தாயாரையும் முஃமின்கள் நேசிக்கணும், முஃமின்களை நானும் என் தாயாரும் நேசிக்கணும், அப்பேற்பட்ட துவாவை எங்களுக்கு செய்யுங்க அப்படின்றோம் இந்த சஹாபி சொல்கிறாங்க. இன்னமும் நான் முஃமினை நேசிப்பேன், முஃமின்களை நேசிக்கிறேன், அவங்களும் என்னை நேசிப்பாங்க கண்டிப்பான்ற விஷயத்தையும் அந்த சஹாபி இந்த ஹதீஸ்ல சொல்லி காமிக்கிறாங்க. இதுல நமக்கான பாடம் என்ன அப்படின்னா, நம்முடைய பேரண்ட்ஸ் கிட்ட நாம் சொல்கிறோமா, நம்ம வந்து இணை வைக்கக்கூடாது, தர்கா போகக்கூடாது, கந்தூரி போகக்கூடாது, தாயத்து கட்டக்கூடாதுன்ற மாதிரி பேரண்ட்ஸ் கிட்ட எடுத்து சொல்கிறோமா? ஒவ்வொரு நாளும் சொல்லிகிட்டு இருக்கோமா? சொன்னோம் கேட்கல, அவங்க பாட்டுக்கு இருக்காங்கன்ற மாதிரி விட்டுறோம், அலட்சியமாக விட்டுறோம். இல்லைங்க, எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி செய்கிறதில்ல, இப்போல்லாம் எங்கள் வீட்டில் தர்காலாம் போகிறது கிடையாதுன்னு சொன்னால் கூட இன்னும் சில பேரண்ட்ஸ் எப்படி இருக்காங்கன்னா, தர்கா போகிறது இல்லைனாலும் சகுனம் பார்க்குறது, நீ அது செய்யாத, இன்னைக்கு போகக்கூடாது, அன்னைக்கு போகக்கூடாது, அது செஞ்சிடக்கூடாது, இப்படி பண்ணிடாத, இன்னைக்கு இன்ன கிழமை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல சகுனம் பார்க்குறாங்க. நம்முடைய வீட்டிலேயே நடக்கும் இது. சகுனம் பார்க்குறதும் ஒரு இணை வைப்பு தானே. நம்முடைய பேரண்ட்ஸ்க்கு நாம தானே சொல்லணும், குர்ஆனை எடுத்து வச்சு ஓதுங்க, நான் ஒரு நாள் ஒரு பேஜ் குர்ஆன் ஓதி தர்றேன், அந்த மாதிரி மார்க்க விஷயங்கள் நாம தானே அவங்களுக்கு செய்யணும். இந்த சஹாபி ஒவ்வொரு நாளும் இந்த சொல்லிட்டே இருந்திருக்காங்க, மார்க்கத்தை எடுத்து சொல்லிட்டே இருந்திருக்காங்க. இவரே ரசூலுல்லாவிடத்துல கூட இருந்த ஆண்டுகள் அது 3 இல்லை 4 வருஷம் தான். ரொம்ப நெருக்கமான அந்த 3-4 வருஷம் மட்டும்தான் ரசூலுல்லாவிடத்துல இருந்திருக்காங்க. ஆனாலும் இந்த சஹாபியால இத்தனை ஹதீஸும் அறிவிக்க முடிஞ்சு, தன்னுடைய பெற்றோரான தன்னுடைய தாயையும் மார்க்கத்துல ஏத்துக்க வைக்க முடிஞ்சுன்னா அது அவருக்கு பின்னாடி இருந்த உழைப்பு. சொல்லிட்டே இருந்திருக்காரு. நம்ம நம்முடைய பெற்றோருக்கு சொல்லிட்டே இருப்போம். தவறுகளை திருத்துறது நாமளாக தான் இருக்க முடியும். ஏன்னா நம்ம தான் சொல்லிட்டே இருக்க முடியும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அவங்களால மாற முடியும் அல்லாஹுடைய உதவியால். ஸோ இந்த சஹாபி செஞ்ச இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய பெற்றோருக்கு நம்ம சொல்லிட்டே இருப்போம். அது அல்லாஹுடைய நேர்வழியால் அவங்களும் வெற்றி அடைய முடியும், நாமளும் வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.